வணக்கம். உலகத்தில் மலையும் ஆற்றையும் கூட மாற்றிவிடலாம், மனித இயல்பை மாற்றுவது தான் சிரமம் அப்படின்னு. இப்போ ஒரு மலை இருக்குது, அந்த மலையெல்லாம் இப்படியேவா இருந்தது? அந்த மலையை நம்ம நிறையா மாற்றிருக்கோம், அதில் பாதை அமைச்சிருக்கோம், அங்கே மேலே வீடுகள் கட்டியிருக்கோம். சில மலைகளில் பார்த்திங்கன்னா மரம் நட்டிருக்கோம். திரிசூலம் அப்படின்னு ஒரு குன்று இருக்கும். அந்த குன்று வந்து பார்த்திங்கன்னா மொட்டையாக இருந்ததில் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே வந்து மரத்தை நட்டாங்க. அதுக்கப்புறம் பராமரித்தாங்க. இன்றைக்கி பார்த்தா அந்த திரிசூலத்தில் நிறைய மரங்களாக நம்ம பார்க்க முடியும். ஆக மலையை கூட நம்ம மாற்ற முடியும். அதனுள்ள மரங்களை நட முடியும், பசுமையாக்க முடியும், அழகுபடுத்த முடியும், அதில் பூங்காக்களை அமைக்க முடியும், சுற்றுலாத்தலமாக மாற்ற முடியும். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆற்றின் போக்கை கூட நம்ம மாற்ற முடியும், மாற்றிருக்கோம் நம்ம. அதே மாதிரி உலகத்தில் பல விஷயங்களை மாற்ற முடியும், ஆனால் ஒரு மனிதனுடைய இயல்பை மாற்ற முடியுமா அப்படிங்கிறது தான் சந்தேகம். இப்போ எல்லாம் தெரியும். ஒருத்தரை போயிட்டு நீங்கள் எவ்வளவு தான் அட்வைஸ் பண்ணாலும் அவங்க அந்த அட்வைஸை செயல்படுத்துவாங்கன்னு நினைக்கிறோமா? அப்படி இருந்தால் நம்ம வந்து இவ்வளவு நீதி நூல்கள் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே வந்து மகத்தான மனிதர்களாக தானே இருக்கணும். சின்ன வயசுலேருந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. திருக்குறள், நன்னெறி எல்லாமே, வெற்றி வேட்கை எல்லாமே நமக்கு சொல்லித்தராங்க. ஆனால் இவ்வளவு கேட்ட பிறகும் ஏன் வந்து இந்த உலகம் இவ்வளவு பிரச்சனைகளோடு இருக்குது? இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்னென்னா மனிதன் தான் காரணம். இயற்கை காரணமே இல்லை. இயற்கை அள்ளி வழங்குகிறது. ஆனால் மனுஷன் வந்து தனக்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதை பதுக்கி வச்சுக்கிறான். அது உணவை இயற்கை படைத்தது, மனிதன் பசியை படைத்தான். இயற்கை இரும்பை படைத்தது, மனிதன் கைவிலங்குகளை படைத்தான். இதெல்லாம் மனுஷனாக படைச்சிக்கிட்ட ஒரு விஷயம் தானே. இப்போ மனிதன் இயல்பை ஏன் மாற்றுறது கஷ்டம்? முதல்ல நம்ம கன்வின்ஸ் ஆகிறது இல்லை. இப்போ ரொம்ப நல்லா தெரியும், நம்ம கூடயே பழகிட்டு இருக்கவங்ககிட்ட ஏன்பா இந்த கெட்ட பழக்கம் இதை விட்டுரு அப்படின்னா, விட்டுற மகன் அவங்களால விட முடியாது. ஏன்னா அவனுடைய இயல்பை மாற்றுறது நமக்கு கஷ்டம். அவங்கவுங்க பாணியிலேயே போயிட்டுருப்பாங்க. ஒருத்தரை கூட அவ்வளவு ஈஸியாக மாற்ற முடியாது. அதுக்கு காரணம் என்ன? முதல்ல வந்து மனிதனுக்கு ஒரு தன்முனைப்பு, இவர் என்ன சொல்கிறது நாம் என்ன கேட்குறது அப்படிங்கிற ஒரு எண்ணம். ரெண்டாவது, அந்த ஒரு தீய பழக்கத்துக்கு வந்து அவங்க வந்து அடிக்ட் ஆகிட்டாங்க. அது இல்லாத போது they are feeling lonely, they are feeling insecure. அந்த பழக்கம் இருக்கும்போது தான் அவங்க பாதுகாப்பாக உணர்றாங்க. இது எதனாலன்னா it's a psychological phenomenon. அந்த சைக்கலாஜிக்கல் ஃபினாமினன் வந்து அவங்கள வந்து அந்த பழக்கத்துக்கு அடிமையாக செய்து விடுகிறது. ஆனால் அவனுடைய நேச்சர் இப்போ நேச்சர் மாறி தானே இருக்குது அப்படின்னா அவனாக விருப்பப்படாத வரை ஒருவனுடைய நேச்சரை மாற்ற முடியாது. இப்போ வந்து நான் இத்தனை நாளாக இந்த பழக்கத்தை வச்சுருந்தேன், ஆனால் நேத்தியிலேருந்து அந்த பழக்கத்தை விட்டுட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா என்னென்னா, அவர் நாம் சொன்னதுனால விட்டுட்டார்னு அர்த்தம் இல்லை, அவரே கன்வின்ஸ் ஆகியிருக்கார், அதனால் விட்டுருக்கார். இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு சண்டை போடுறவனை வந்து எவ்வளவு தான் நீங்கள் சொன்னீங்கனாலும் அவன் பழையபடி சண்டை போட ஆரம்பிச்சிருவான். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிருவான். எனக்கு தெரிந்த பல பேர் பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையிலேயே அவங்க படுற கோபந்தான் அவங்களுக்கு எதிரியாக இருக்கும். ஆனால் எவ்வளவு எடுத்து சொன்னாலும் அவங்களால அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. அதே மாதிரி சில பேர் பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த பொறுமையின்மை, ரெஸ்ட்லெஸ்னஸ், என்ன தான் நீங்கள் முயற்சி பண்ணி இல்லைங்க இது தப்புங்க, இதில் தான் பாருங்கள் உங்கள் லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதை அவங்களால மாற்றவே முடியாது. சரி, இவங்க இப்படியே தான் இருக்கணுமா? இப்போ உலகத்தில் யாருமே டிரான்ஸ்ஃபார்மே ஆகிறதே இல்லையா? அப்போ இவ்வளோ பெரிய மகான்கள் கூறினதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இப்போ இந்த வாழ்க்கையில் இப்போ இந்த பேசுகிறோம், இதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், இதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அப்படின்னா இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் அந்த ஸ்பீச்சை கேட்டேன், அதுதான் எனக்கு ஒரு திருப்புமுனை. ஏன் மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கையில் அந்த ஹரிச்சந்திரன் நாடகம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது? ஏன் அவருடைய வாழ்க்கையில் டால்ஸ்டாய், ராஜ் சந்திரா இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய வேட்கையை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க? ஏன் அவருடைய வாழ்க்கையில் வந்து கடையனுக்கும் கடை தேற்றம் வந்து ஒரு முக்கியமான பங்களிப்பை செய்தது? முதல்ல மனித இயல்பை மாற்றுவதற்கு மனிதன் ஒத்துழைப்பு தர வேண்டும். இப்போ என்ன வந்து மாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் முதல்ல சம்மதிச்சா தான் உங்களால் மாற்ற முடியும். நான் ஒத்துழைக்கலை அப்படின்னா என்ன தான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் கடுகளவு கூட எங்கிட்ட மாற்றம் வராது. ஆனால் மனித இயல்பை மாற்றுவதற்கு முதலில் மனிதன் ஒற்றுக்கொள்ள வேண்டும். நான் வந்து ஒத்துக்கணும், நான் பண்ணுறது தப்பு, நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு நினச்சா தான் என்னுடைய இயல்பு மாறும். ஆகவே முதலில் மனிதர்களுடைய இயல்பை மாற்றுவதற்கு முன்பு அவர்களை சம்மதிக்க வைப்பது அவசியம். ஒரு சிகிச்சையில் கூட அவங்கள முதல்ல சம்மதிக்க வைக்கணும். அப்போது தான் அந்த சிகிச்சை வெற்றி பெறும். இல்லாவிட்டால் நாம் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அது இம்மி கூட அவர்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்தாது. எனவே அடுத்தவர்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்த முயல்வதை விட நாம் எப்படியெல்லாம் நம்மில் மாற்றமடைய முடியும், இன்னும் மேன்மையானவர்களாக ஆக முடியும் என்பதை பரிசீலித்தால் அது நம் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான வழியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.